பட்டியலின மக்களா, அவர்களுக்கு நாங்கள் தான் என முழங்கி வரும் திராவிட கட்சிகள் அந்த மக்களுக்கு எந்த வகையிலும் உதவியாக இல்லை என்றும், பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்முறை நாளுக்கு நாள் பெருகி வருகிறது என்ற புள்ளி விபரத்தையும் அடுக்கிய ஆளுநரின் பேச்சு ambedkar இன் நினைவு நாளில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு காலத்தில் ambedkar கொண்டிருந்த பார்வையின் மையமாக இருந்த சமூக நீதி துரதிருஷ்டவசமாக வெறும் அரசியல் முழக்கமாக மாறிவிட்டது என கவர்னர் ரவி கூறியது சமூக நீதி குறித்து வெற்று பேச்சு பேசும் அரசியல் கட்சிகளை கதிகலங்க வைத்துள்ளது. ambedkar இன் நினைவு நாளை முன்னிட்டு ஆளுநர் மாளிகையில் நடந்த நிகழ்ச்சியில் ஆளுநர் ரவி பேசிய போது, தலித் சமுதாயத்திற்கு எதிரான குற்றங்கள் கடந்த 3 ஆண்டுகளில் 40% அதிகரித்துள்ள நிலையில் தமிழகத்தில் பட்டியலின மக்கள் துயரமான நிலையை எதிர்கொண்டு வருகின்றனர். அச்சமூக பெண்கள் மீதான பாலியல் வல்லுறவு வழக்குகளில் தண்டனை பெறுவோர் சதவீதம் கவலையளிக்கும் வகையில் தேசிய சராசரி தண்டனையை விட பாதியாக உள்ளது என்றும் கூறியுள்ளார். ஒரு காலத்தில் ambedkar கொண்டிருந்த பார்வையின் மையமாக இருந்த சமூக நீதி துரதிருஷ்டவசமாக வெறும் அரசியல் முழக்கமாக மாறிவிட்டது. உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலித் உறுப்பினர்களுக்கு பதவி மறுப்பு செய்திகள் இந்த கொடுமையான அநீதியை மேலும் அடிக்கோடிட்டு காட்டுகின்றன எனவும் கூறியுள்ளார். 1967இல் ஆட்சிக்கு வந்த திமுக, அதனைத் தொடர்ந்து மாறி மாறி ஆட்சியை கையில் வைத்திருக்கும் திராவிட கட்சிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கும் ஒரு விஷயம் சிறுபான்மையினர் நலம் மற்றும் பட்டியலின மக்களின் நலன் என்ற கோஷங்கள் தான். ஆனால் நடைமுறையில் அந்த மக்களின் வளர்ச்சிக்காக உண்மையில் பணி செய்திருந்தால் 40% குற்றங்கள் இன்றும் பெருக காரணம் என்ன? பொது தொகுதியில் பட்டியலின வேட்பாளர் ஒருவரை நிறுத்தக்கூட முடியாத திராவிட கட்சிகள் என்ன சமூக நீதி பேசுகின்றன? வெறும் ஓட்டு வேட்டையாட மட்டுமே அவர்களை பயன்படுத்திவிட்டு கடைசி வரை அவர்களின் நலனில் அக்கறை கொள்ளவில்லை. ஓராண்டு கடந்தும் வேங்கை வயல் பிரச்சனையில் தீர்வில்லை. அந்த விஷயத்தையே மக்கள் மறந்துவிடும் நிலை வந்துவிட்டது. இந்த விஷயங்களைத்தான் ஆளுநர் பட்டியலிடுகிறார். அவர் கூறிய புள்ளி விவரங்களின் அடிப்படையில் எப்பேற்பட்ட துயரத்தில் இந்த திராவிட கட்சிகள் அவர்களை வைத்திருக்கின்றனர் என்பது புலனாகிறது. ambedkar ஐ சொந்தம் கொண்டாடிவிட்டு அவர் கூறிய கருத்துக்களுக்கு எதிராக மக்களை நடத்துவதைத்தான் இந்த திராவிட கட்சிகள் செய்து வருகின்றன என்ற குற்றச்சாட்டை மறுப்பார் யாரும் இல்லை என்பது யதார்த்தம். ஆளுநர் ஒரு அறிக்கையை புள்ளி விவரத்துடன் தயார் செய்துள்ளார் என்றால் அந்த பிரச்சனையின் வீரியத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. விரைவில் மத்திய அரசுக்கு இந்த ரிப்போர்ட்டை அனுப்ப இருப்பதாகவும் அதற்கு அடுத்து வரும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை திமுக என்ன காரணம் கூறி எதிர்கொள்ளப் போகிறது என்பதுதான் மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. பட்டியலின மக்களுக்காக கட்சி தொடங்கியதாக கூறும் thirumavalavan முதல் புதியதாக கட்சி தொடங்கிய நடிகர் vijay வரை சமூக நீதி பற்றி ஒருபுறம் பேசி ambedkar ஐ பற்றி பேசி அரசியல் செய்து வரும் நிலையில் ஆளுநர் தனது சவுக்கை எடுத்திருப்பது கவனம் பெறுகிறது.